ரொம்ப பேர் கமெண்ட்ல கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, எங்க அமலா வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அமலாவுக்கு வந்து யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோல எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சமையல் வீடியோவும் நாங்கள் இது வரைக்கும் இன்னும் போட்டதே கிடையாது. இங்கே வேலை ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த ஒரு சமையல் வீடியோவும் இன்ன வரைக்கும் நாங்கள் போட்டதே கிடையாது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எல்லாருக்குமே தெரியும். சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வேலை நடந்துகிட்டு இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாமிக்கும் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் கல் போடுறது, அப்புறம் ரோடு போடுறது, இந்த மாதிரி வேலை தான் சிவன் கோயிலில் சுற்றிலும் கல் போட்டுக்கிட்டு இருக்கோம். அங்கே தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நெருங்கி ஒரு 20-30 நாள் அங்கே தான் நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ரெஸ்டே கிடையாது.
அதனால எங்களுக்கு வந்து சின்ன வீடியோலாம் எதுவுமே போடுறதுக்கு எங்களுக்கு டைமும் இல்லை. அது மாதிரி வீடியோவும் நாங்கள் எதுவுமே எடுக்கிறது கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் போய் வீடு கட்டி கொடுக்குறோம். இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து டைம் இல்லாததுனால இங்கே வந்து நான் எந்த ஒரு வேலையும் என்னால் பார்க்க முடியலை. அதனால தான் மற்றபடி எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் எப்பொழுதும் மாதிரி எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்கிறோம். இங்கே உள்ள பொருள் எல்லாம் மன்னார்குடியில் உள்ள பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. மசாலா ஐட்டம்லாம் நிறையா இருக்கிறதுனால வைக்கிறதுக்கு வந்து இட வசதி பத்தாது. அதனால பார்த்தீங்கன்னா தனியாக வந்து வீடு கட்டிக்கிட்டு தனியாக அந்த மசாலாவெல்லாம் வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்காக தனியாக வீடு கட்டிக்கிட்டு அங்கே உள்ள பொருளெல்லாம் வச்சுட்டு இருக்கோம். மற்றபடியெல்லாம் எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
<laughs>
ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல இதே ஒரு வேலையாகவே சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க அமலாவை காணோம்.
ஆமா. <chuckles>
ஒரு வீடியோவில் பார்த்தாக்கா ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேலை இருக்கும்.
ஆமா.
நம்ம எல்லாருமே ஒற்றுமையா இருக்கிறோம்னா எல்லாருமே வந்து ஒரு இடத்துக்கு
ஆமா. ஒரே வேலைய வந்து செய்ய முடியாது.
ம்.
எந்த வேலை விசேஷத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரே இடத்துக்கு நம்ம போக முடியாது.
ம்.
அவங்கவுங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ எடுப்போம், இல்லை மற்றபடி ஏதோ ஒரு வேலை இருக்கும். அந்த மாதிரி
ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃபங்ஷன் வரும். அப்படியே தனித்தனியா போயிட்டு ஒண்ணொருத்தன் அட்டெண்ட் பண்ணிட்டு
அதனால பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வேலை இருக்கிறதுனால எல்லாருமே வந்து ஒரு இடத்துல கலந்துக்க முடியாது. முக்கியமான விசேஷம்னா பார்த்தீங்கன்னா அதை கண்டிப்பாக நாங்கள்
எல்லாம்
ஆமா.
எல்லாருமே இருப்போம் அந்த வீடியோவில எல்லாம்.
போயிடுவோம் ஆமா.
அதனால பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீட்டு வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கிறதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களையெல்லாம் யாருமே பார்த்துருக்க முடியாது.
<laughs> ஆனா அக்கா ஒரு ஒரு நாளுமே வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் டயம் இருக்கிறப்ப வந்து பார்த்துட்டு தான் போவாங்க.
காலி பண்ணி வரோம்.
என்ன வேலை நடந்துகிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு மாமா அக்காலாம் வந்து பார்த்துட்டு தான்.
அப்படி அமலாவுக்கு கூட தெரியும். ஒரு ஒரு நாளைக்கெல்லாம்
நாங்க இப்ப லாரியில வந்துட்டோம்.
ஆ.
இப்ப அக்கா வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கால ஓடியாந்துட்டாங்க.
பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு தான் 6 மணிக்கு தான் நான் வந்து சிவன் கோயிலேருந்து வேலை முடிச்சுட்டு வருவோம். அதனால வந்தோடனே அந்த களைப்பில் வந்து படுத்துருவோம்.
ஆமா.
மற்றபடியெல்லாம் எங்களுக்கு மற்ற இங்கே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் கிடையாது.
ம்.
இப்போ பாருங்க, இப்போ வந்து ஜாமான்லாம் எல்லாம் எடுத்து எடுத்து வைக்கிறதுக்கு தான் எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம்.
எடுத்து வச்சுக்கிட்டு.
எங்கெங்க எந்தெந்த பொருள் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அமலாவுக்கு தான் தெரியும். நாங்கள் ஒரு ஒரு பொருளாக எடுத்து வச்சுக்கிட்டு அமலா இது எங்கே வைக்கணும், இது எங்கே வைக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்குறோம்.
<laughs> ஆமா, ஆமா.
அதுக்கு பார்த்தீங்கன்னா எந்தெந்த பொருள் எங்கெங்கே வைக்கணும்னா அதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
கிச்சனில் வைக்கிற பொருளெல்லாம் எந்தெந்த பொருள் முக்கியமான தேவை பொருளெல்லாம் அது வந்து எடுத்து வச்சிட்டு இருக்கு. அதனால கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணோம். பண்ணி முடிச்சுட்டு இப்போ நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
<laughs> ஆமா. மணி ஆயிடுச்சு, போய் மாடெல்லாம் கட்டணும்.
ஆமா,
மாடெல்லாம் எல்லாம் வெளியில கட்டி
ஆமா.
மாடு கட்டினாங்க.
இருக்குது. அதனால போவோம். அடிக்கடி நான் வருவேன் இங்கேயும்.
ஆமா.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எப்போ எல்லாம் டைம் கிடைக்குதோ,
<laughs> ஆமா.
நாங்க லாரியில வந்துட்டோம். அக்கா அப்படியே வாய்க்காலையும் தண்ணி வந்துட்டு குறுக்கால
<laughs> குறுக்கால தான்
எப்போ எல்லாம் எங்களுக்கு டைம்
ஓடியாந்துருக்காங்க.
வந்துருக்காங்க.
கிடைக்குதோ அப்போ எல்லாம் வருவோம். இப்போ பிள்ளைங்கெல்லாம் எல்லாருமே வந்துட்டு இப்போ தான் போகிறாங்க.
ஆமா. எல்லாம் இப்பதான் புள்ளைக போணுச்சுவ.
அதனால நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கோம். நம்ம வெறும் வந்து இதே ஒரு வேலையாக சொல்லிட்டு இருக்காதீங்க, ஏன் வரல, ஏன் வீட்டுல வந்து ஹெல்ப் பண்ணலை போகல அப்படின்னு.
<laughs>
நான்
ம்.
இப்போ இந்த கொத்தனார் வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாது.
யாருக்குமே ரெஸ்டே கிடையாது.
ஏதோ சமையல் பண்ணுறோமா வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாம். மற்ற அந்த கொத்தனார் வேலையெல்லாம் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம்.
ம்.
கல் எடுத்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கல் எடுத்து கொடுத்தா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டயம் இருந்துச்சு, அந்த வேலையெல்லாம் பார்த்தோம்.
ஆமா. ஆமா.
இப்போ வந்து சிவன் கோயிலில் எங்களுக்கு வேலை இருக்கிறதுனால எங்களால் இங்கே வர முடியலை. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
<chuckles>
அவங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இப்போ தான் நான் வந்தேன்.
அதான்க்கா, அது அவங்க சொல்கிறவங்க ஒரு சிலர் சொல்லுவாங்க, நம்ம ஆன்சர் பண்ணியிருக்கோம்.
ஆமா.
ஒரு சிலவங்க ஏன் என்னென்ன
தப்பா நீங்க எதுவுமே அதுல
ஒரு சில
நினச்சிட்டு இருப்பாங்க.
பேசல.
பேர் ஏன் அமலாவை மட்டும் தனி கொடுத்தனா விட்டுட்டீங்க, அவங்கள கொண்டு போய் கீர்த்தி வீட்டுல விட்டுட்டீங்க
நடந்த உண்மையா கரெக்டா சொல்லுங்க.
ஆமா.
அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே வந்து நான் அமலாட்ட நிறைய டைம் சொல்லியிருக்கேன், அமலா வந்து அங்கேயே வந்து எல்லாம் இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன்.
இல்ல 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 இல்ல. ஆமா. நான் வீடியோல அன்னைக்கு அதானக்கா சொன்னேன். அக்கா நீங்க போன வருஷமே என்னக்கா சொன்னீங்க, ஜாமத்தை கொண்டாந்து
அங்க
அதனால வந்து
வச்சுக்கிட்டு.
போறதாதான் பிளானு.
ஆமா
பிளான்லாம் பண்ணியாச்சு, எல்லாமே போற மாதிரி.
ஜாமம்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கிறதுனால வந்து அதை இது பண்ணுறதுக்கு நான் ஃப்ரீயாக இடம் இருந்துச்சுன்னா நம்ம வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் நல்லா சௌரியமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த இடத்துல வந்து வீடு கட்டிக்கிட்டு தனியாக இருக்கோம்.
ஆமா. ம் ம். அப்பெல்லாம் கிடையாதுக்கா.
மெயினா வந்து
நான்வெஜ் வச்சு நான்வெஜ் வச்சா எனக்கு வாசம் வந்துடும்.
ஆமாம்.
நான் வந்துடுவேன் நேர.
ஓடியாந்த மெயினா வந்து
அவங்க சொல்கிறவங்க சொல்லுவாங்க, ஏன்னா நம்ம பொருளை தான் தனியாக வச்சுருக்குறோம், மற்றபடி எதுவும் இல்லை.
ஆமாம்.
உடம்பு ஹீட்டையும் குறைக்கிறதுக்காண்டி மெயின்.
ம்.